தளபதி வந்துட்டாருன்னா என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? ஆட்சியை மாத்திடலாம்.
நீங்களே சொல்லுங்க என்ன பண்ணலாம்?
ஸ்டாலின்லாம் என்ன பண்ணுவாரு?
மா
TVK தான் மாசு. சும்மா மொத்தம்லாம் ஆ அவர் கொள்கை என்ன?
அவர் கொள்கை என்ன? அவர் கொள்கை.
நானும் குடிப்பேன் தான், இல்லைன்னு சொல்ல.
இப்போ குடிச்சிட்டு இருக்கீங்களா?
இப்போ குடிச்சிருக்கேன் நானும், சரிங்களா?
குடிச்சிருக்கீங்க.
இப்போ நார்மலாக பன்னெண்டு மணி மேலே குடிக்கிறோம்.
இல்லை, இந்த குடி இந்த குடியை பற்றி மது ஒழிப்பை பற்றி விஜய் எதனா பேசியிருக்காரா?
அதை பற்றி ஒன்றும் பேசல, அது எனக்கு தெரியாது. படத்துலேயே வந்து ஏகப்பட்டது சம்பாதிச்சு வச்சிருக்காரு.
அந்த படம் தான் தெரியும்.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு?
சொல்ற புரியுதா?
எவ்வளோ சம்பாதிக்கிறாரு ஒரு வருஷத்துக்கு?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
சரி, இது வரைக்கும் சம்பாரிச்சதை வச்சு என்னென்ன நல்லது பண்ணியிருக்காரு?
ஒன்றுமே பண்ணல.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஆ,
தமிழக வெற்றி கழகம்.
நீங்கள் நீங்கள்லாம் டிவி கேல இருக்கிறீங்களா? இல்லை சரி இருங்க இருங்க.
ஆமாண்ணா, ஹலோ
உங்கள் இருங்க ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம். உங்கள் கட்சி தலைவர் விஜய் அவர்களோ இல்லை உங்களுக்கு மேலே இருக்க பொறுப்பாளர்களோ உங்களுக்கெல்லாம் சொல்லலையா குடிக்காதீங்கப்பா, குடிச்சிட்டு பொது வெளியில் போகாதீங்கப்பாலாம் சொல்லலையா?
ஒயின் ஷாப் மூட வேண்டியதானண்ணா.
இல்லை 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 இல்லை
ஒரு சிலர் விமர்சனம் பண்ணுறாங்க என்னன்னா, இந்த குடிச்சிட்டு இருக்கிற போதை கூட தெளிஞ்சிருமா, இந்த
ஆ ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி, உண்மைதான் அது.
திரை கவர்ச்சின்ற போதை தெரியாதாமா? அது உண்மையா?
அது
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, பேசிட்டு பேசிட்டு இருக்கேங்க, நில்லுங்க.
ஓ அண்ணன், நான் நிறைய அண்ணன் அண்ணன் மாதிரிலாம் நிறைய இருக்காங்க. டிவிக்கை பற்றி நிறைய பேசுவாங்கண்ணா. வேணா.
தான் தலை, TVK தான் தலை மாசு, TVK தான் மாசு.
இருங்க. அவர்
சும்மா மொத்தம்லாம் ஆ அவர் கொள்கை என்ன?
அவர் கொள்கை என்ன? அவர் கொள்கை
அவரு அப்போ கஷ்டப்பட்டாரு, அவர் வந்து சம்பாரிச்சு வச்சிருக்காரு, சரிங்களா?
கொள்கை கொள்கை
அவர் கொள்கையெல்லாம் தெரியாது தர.
மது மது ஒழிப்பை பத்தி எதனா பேசியிருக்காரா?
அவர் வந்து மக்கள் வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
இல்லை, இன்று இளைஞர்கள் நிறைய பேர் மதுவில் தள்ளாடுறாங்க, ரொம்ப
ஆ
அதெல்லாம் தலை யாரும் தலை இல்லை.
ரொம்ப போதையில தள்ளாடுறாங்க. இல்லைண்ணே, பொதுவாக சொல்கிறேன், கல்லூரி பசங்க கூட பள்ளி மாணவ மாணவியர்கள் கூட ரொம்ப போதையில் தள்ளாடுறாங்க.
ஓகே, நீங்கள் சொல்கிறது
இந்த போதைப் பொருட்களாகட்டும் இல்லை மதுவாகட்டும், இதெல்லாம் எதிர்த்து எதுனா விஜய் பேசியிருக்காரா?
ஓகே. இல்லை இல்லை, விஜய் பேசல.
அதெல்லாம் எதுவும் பேச கிடையாது தல,
ஏங்க சிஎம் சிஎம் பேசுறது
ஏன் ஏன் பேசல?
அது தெரியாது தல. ஆனால் அவர் வந்து நம்பிக்கை தான் தல.
இதெல்லாம் பேசினா தானே அந்த நம்பிக்கை. இதெல்லாம் பேசினா ஒரு நம்பிக்கையாக பார்க்கலாம்ல.
கண்டிப்பா தல, அது ஒரு நம்பிக்கை தான்.
இப்போ இதெல்லாம் பற்றி அவர் பேசவே இல்லையே.
அவர் வந்தால் நல்லது செய்வாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தான்.
வந்தால் செய்வாருன்ற நம்பிக்கை எதனால் வைக்கணும்னா, வர்றதுக்கு முன்னாடி அவர் என்ன போராடுறாரு என்ன பேசுகிறாருன்றதை பார்த்து தான் அந்த நம்பிக்கை வைக்கணும்.
நம்பிக்கை அவ்வளோதான்.
சும்மா நீங்கள் முதல்வராக நிற்க போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு நான் ஓட்டு போட்டுடலாமா?
ஓட்டு போட முடியாது.
அதுக்கு போட முடியாது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பேசுகிறீங்க, நீங்கள் எனக்காக போராடுறீங்களா, நல்ல திட்டங்களை சொல்கிறீங்களா, அதெல்லாம் பார்த்து தானே ஓட்டு போடணும்.
தளபதி வந்தால் செய்வார் தல, அவள் தான் தல. அவர் நல்லவர் தல, அவர் செய்வார்.
படத்தில் ஹீரோ, அதனால்
ஆமா தல. படத்தில் ஹீரோன்னு இல்லை தல.
நாங்கள் ரசிகர் ஹீரோ, மற்ற ஹீரோ
தல அவர் சம்பாரிச்சதுக்கு அவர் உக்காண்டே இருக்கலாம்.
இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் ஒழிக்கலான்றீங்களா இல்லை வேணான்றீங்களா?
ஏன்னா ஓய்
ஒயின் ஷாப் ஒழிச்சிடலாம் தல, தேவையே இல்லை.
ஒழிச்சிடலாம், தேவையில்ல.
ஆமா தேவையே இல்லை.
அப்புறம் எப்படி
ஒயின் ஷாப் இருக்கும்.
ஓயின் சாப்ப ஓய்ச்சாதான் வந்து உலகமே இருக்கும்.
இவ்வளோ பேர் முதலமைச்சராக இருக்காங்களா?
காலைல ஏஞ்சி உடனே கட்டிங் குடிக்க போகிறான், வீட்டில் ஒன்றுமே இல்லை.
குடிக்க போறாங்களா போறீங்களா?
போகிறாங்க, நானும் குடிக்க போகிறேன்.
தல இல்லை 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 இல்லை, ஒயின் ஷாப்புக்கு இதுக்கு போயிட்டு குடிக்கிறாங்க.
போறீங்க. நீங்க போறீங்களா?
இல்லை தல, நானும் குடிப்பேன் தான், இல்லைன்னு சொல்லல.
இப்ப குடிச்சிட்டு இருக்கீங்களா?
இப்போ குடிச்சிருக்கேன் நானும், சரிங்களா?
குடிச்சிருக்கீங்க.
இப்போ நார்மலாக பன்னெண்டு மணி மேலே குடிக்கிறோம்.
இல்ல, இந்த குடி இந்த குடியை பத்தி மது ஒழிப்பை பத்தி விஜய் எதனா பேசியிருக்காரா?
அதை பற்றி ஒன்றும் பேசல, அது எனக்கு தெரியாது.
அப்ப இளைஞர்கள் கெட்டு இருங்க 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 இளைஞர்கள் கெட்டு போகணும்னு விஜய் நினைக்கிறாரோ?
தெரியாமல் எதுவும் பேசக்கூடாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது தல.
அப்போ நினைக்கலன்னா அவர் இதெல்லாம் பத்தி பேசணும்ல. நான் ஆட்சி இருங்க, நான் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை மூடுவேன், போதைப் பொருள்களை
கண்டிப்பா. ஆ
ரொம்ப நல்லது.
ஒழிப்பேன் அப்படின்னு விஜய் அவர்கள் இது வரைக்கும் பேசியிருக்க பேசி இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கலாம் தான், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் தலை.
அவர் ஏன் பேசல?
கூட
தலை ஒரே
ஒரு நல்ல தலைவர்னா பேசணுமா பேசக்கூடாதா?
தலை அவர் வந்தாருன்னா நல்ல.
இப்போ நீங்களே குடிக்கிறீங்க தானே, உங்க வீட்டில் இருக்கவங்க அதை ஒத்துப்பாங்களா? ஏத்துப்பாங்களா?
அது எப்படி யார் உங்க வீட்டில் மட்டும் ஒத்துப்பாங்களா? நீங்க குடிக்கிறீங்கன்னா அப்ப எங்க வீட்டில் மட்டும் எப்படி ஒத்துப்பாங்க?
அப்போ ஒத்துக்க மாட்டாங்க.
ஒயின் ஷாப் மூணுனா யாருமே குடிக்க மாட்டாங்க.
யாருமே யாருமே யாரும்
என்ன ஒரு வாரம் கஷ்டப்படுவாங்களா?
ஆ இருங்க இருங்க. அப்போ மூடனா நம்மளாம்
ஃபேமிலி மகளிர் அணி நல்லா இருக்கும்.
ஆ நோ,
இளைஞர்களை குடிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லை திருந்தி குடும்பத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா?
திருந்தி குடும்பத்தை பார்க்கணும் தான் தலை நினைக்கிறோம்.
அப்போ திரும்பி பார்க்கணும்னு விஜய் அவர்கள் இதுவரையிலும் பேசவே இல்லையே.
அது பேசவே இல்லைன்னா அது தளபதி அது வந்தாதான் தலை தெரியும், சரிங்களா? ஆனால் அவர் ஆமாம் வந்தாதான் தலை தெரியும்.
வந்தாதான் தெரியும்.
வரதுக்கு முன்னாடி நம்மளே பேசிக்கூடாது.
மித்தபடி அவர் தளபதியை பற்றி சும்மாலாம் சொல்லக்கூடாது தலை.
ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்க என்னன்னா, இந்த குடிச்சிட்டு இருக்கிற போதை கூட தெளிஞ்சிருமா, இந்த
ஆ ஆ
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம், சரி, உண்மைதான் அது, உண்மைதான்
திரை கவர்ச்சின்ற போதை தெரியாதாமா? அது உண்மையா?
அது என்ன கதைன்னு எனக்கு தெரியல தலை,
அது. திடீர் கவர்ச்சினா என்னன்னு தெரியல.
தெரியல.
சத்தியமா தலை. அது என்ன
போதையில் வந்து ஏதோ பேசிடுவோம், ஏதோ பேசிடுவோம். ஏய் அவன் என்னடா பேசிட்டான்,
இல்ல இந்த நடிகர்களை தலைவரா கொண்டாடி அவங்க தான்,
என்னடா பேசிட்டான், இவன் என்னடா பேசிட்டான்.
ஆனால் தலை தளபதி வந்துட்டாருன்னா ஒயின் ஷாப்பை ஃபஸ்ட்டு மூட சொல்லணும் தலை, அவள் தான் தலை.
அவரே பேச மாட்டாரு.
அவரு பேச மாட்டேங்கிறாங்க, அவர் வந்துட்டு பேசுவார். படத்துலேயே வந்து ஏகப்பட்டது சம்பாதிச்சு வச்சிருக்காரு, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
அந்த படம் தான் தெரியும். ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு?
சொல்ற புரியுதா?
எவ்வளவு சம்பாதிக்கிறாரு ஒரு வருஷத்துக்கு?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வராரு.
சரி, இது வரைக்கும் சம்பாரிச்சதை வச்சு என்னென்ன நல்லது பண்ணியிருக்காரு?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணா.
ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணல.
ஆனால் செஞ்சிருக்காரு.
அப்புறம் எப்படி அவர் அங்கிருந்து வராரு? அங்கிருந்து வராருப்பான்றது பெரிய விஷயம் இல்லை.
ஆ
அங்கிருந்து வந்து சம்பாரிச்சதுல என்ன பண்ணியிருக்காரு? இப்போ ஒரே நிமிஷம், கேபிஒய் பாலா தெரியுமா உங்களுக்குலாம்?
ஆ தெரியும் தெரியும்.
குறைவான சம்பளம், ஆனால் சம்பாதிக்கிறத விட பெருமளவு மற்றவங்களுக்கு உதவுறாரு.
குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வராரு. ஆ
அப்போ நீங்கள் கோடி கோடி இருங்க, நூறு கோடி இரநூறு கோடின்னு சம்பாதிக்கிறீங்கல்ல.
ராவா கீழே,
ஆ ஆ ராகவாலா அண்ணாவும் இருக்காங்க, அவங்களும் இந்த மாதிரி.
அண்ணனுக்கு கீழே, ராகவா அண்ணனுக்கு கீழே.
எவ்வளோ எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு.
அப்போ நீங்கள் சொல்கிற அந்த உச்ச நட்சத்திரம் விஜய் அந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே,
ஆனால் அந்த மாதிரி பண்ணவே இல்லையே.
ஆ வெல்த்தி ஆகல, வெல்த்தி ஆகலன்னு சொல்கிறீங்களா?
அப்புறம் எப்படி அவரை கொண்டாடுறீங்க?
ஏன் கொண்டாடலாம் இல்லை, வராரு வரட்டும், ரசிகர் கொண்டாட்டம்.
யாருமே செய்ய போகிறாங்க.
ரசிகராக இருந்துட்டோம் அதனால.
ஏம்பா
இல்லை இல்லை ரசிகரா இல்லை, ரசிகராக வரட்டும்.
நோ பேச தெரியாமல் பேசுனீங்க நான்.
சரி, நீங்கள் தான் பேசுங்க நல்லா.
இல்லை ரசிகரா இல்லை இல்லை ரசிகராக வராரு, வரட்டும், ஓட்டு போட்டோம்.
ஏன்னா எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே. அவர் வந்தாலும் நம்ம நம்ம
ஏங்க ஒரே விஷயம்தான், நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இல்லைனாலும் நான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கின்னு தெளிவானதுக்கப்புறம் யோசிங்க.
அவர் வந்தாலும் நம்ம
விஜய் ஒரு உச்ச
அவர் வந்தாலும் நம்ம நாட்டுக்கு வந்து நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை தானே.
நம்பிக்கை எப்படி வைக்கணும்?
அவர் நல்லது செய்வாண்ணா, நம்பிக்கை இருக்குண்ணா.
இருங்க இருங்க, நம்பிக்கை நான் அந்த நம்பிக்கை எப்படி வைக்கணும்னா, இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை, அந்த ரெண்டு வருஷத்தில் தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை, மக்கள் போராடுறாங்க. நீங்கள் செய்தி ஊடகங்கள் இல்லை செய்தித்தாள்களை வாசிச்சிங்கன்னா தெரியும், தினமும் ஒரு பிரச்சனை பிரச்சனை இருக்குது, மக்கள் போராடுறாங்க.
ஓகே
இந்த ரெண்டு வருஷத்தில் விஜய் எத்தனை பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு களத்தில் வந்து நின்று, இருங்க நான் பேசி முடிச்சிடுறேன், போராடி இருக்காரு, தினமும் மக்களுக்காக குரல் கொடுக்குறாரு, செய்தியாளர்களை சந்தித்து அவர் கருத்தை தெரிவிக்கிறாரு, அப்புறம் நல்ல சட்ட திட்டங்களை மக்களுக்கு நான் வந்து இதெல்லாம் பண்ணுவேன்னு பேசுகிறாரு, நல்ல கொள்கைகளை வச்சுன்னு இருக்காரு.
அப்படியா?
இதெல்லாம் பார்த்து ஓட்டு போடுங்க. வெறுமனே ரசிகர்ன்றதுனால அவர் உச்ச நட்சத்திரன்றதுனால ஓட்டு போடாதீங்க.
ஓ அதெல்லாம் கிடையாது.
பண்ணுறாரு நான் போடுவோம்.
டிவிக்கு போகணுங்கிறேன். சொல்ற பொறுத்தா இல்லையா? இல்லையா?
சரி, எவ்வளோ எவ்வளோ சாப்பிட்டீங்க? வீரன் எவ்வளோ உள்ள போயிருக்கான்?
வீரன் எவ்வளோ உள்ள போயிட்டு இருக்கானா அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, சரிங்களா?
சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
நான் சொல்றேன், நான் தமிழ் ரசிக்கிறேன்.
இங்க பாருங்க, தொண்டர் உள்ள போறாங்கள வேலை கிடையாது. ஏன் ரசிகர் அவ்வளோதான். நாம் போடுவோம் ஓட்டு போடுவோம்,
போடுவீங்க, மக்களை தூக்கி சுடுகாட்டில் போடுவீங்க.
ஒரு நம்பிக்கை தானா? அவர் வந்தா செய்வாரு, தளபதி வந்தா செய்வாரு, அவ்வளவுதான்.
அவ்வளோ அவ்வளோதான். செய்வாருன்றதுக்காக தான்
எப்படி மக்களை செய்வாரா?
மக்களை செய்வாரா அப்படிலாம் இல்ல, நல்லது செய்வாரு, ஒரு நம்பிக்கை தான்.
வரதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாரு?
வரத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாருன்னா அவர் செஞ்சிருக்காரு, அது
என்னென்ன செஞ்சாரு?
எல்லாமே செஞ்சிருக்காரு.
உங்களுக்கு தெரியாது தல.
ஆனா தெரியாது.
அவரு செஞ்சிருக்காரு, அது உங்களுக்கு தெரியாது,
பாலா அதிகமா செஞ்சிருக்காரா, விஜய் அதிகமா செஞ்சிருக்காரா?
அது நம்மளுக்கு தெரியாது. பாலாவும் செஞ்சிருக்காரு, விஜய் செஞ்சிருக்காரு.
லாரன்ஸ் அதிகமா செஞ்சிருக்காரு.
பாலா செஞ்சது வந்து வெளில தெரியும், விஜய் செஞ்சது வந்து வெளில தெரியாது, அவ்வளவுதான்.
லா லாரன்ஸ் அதிகம் தெரியாது. தெரியாதது என்னென்ன?
அது நம்மளுக்கு தெரியாதுல்ல. பாலாவும் செஞ்சிருக்காரு, ராகவாவும் தெரியும், ராகவாவும் செஞ்சிருக்காரு.
நான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் உங்களுக்குலாம் தெரியாது,
சில பேர் சொல்லி
ஆ
உங்களுக்குலாம் தெரியாது.
செய்வாங்க.
பத்தாயிரம் கோடி மக்களுக்கு செலவு பண்ணியிருக்கேன்.
இப்போ நான் இப்போ நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க?
மக்களுக்கு பத்தாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ஓகே டன்.
சரி, நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க, நான் சொல்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை, த தளபதி தான் மாசு.
டிவிகே தான்.
டிவிகே தான்.
ஆமாம், டிவிகே தான் மாசு,
டிவிகே
நன்றி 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 நன்றி.
டிவிகே தான் மாசு, தளபதி தான் வருவாரு, அவள்தான்.
ஆட்சிக்கு வரும்போது பாத்துக்கலாம்.
சரி, நன்றி நன்றி.
ஆட்சிக்கு வரும்போது பார்த்து தளபதி வந்துட்டாருன்னா என்ன பண்ணலாம்?
டிவிகே என்ன பண்ணலாம்? ஆட்சியை மாத்திடலாம்,
நீங்களே சொல்லுங்க என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்னு
ஸ்டாலின்லாம் என்ன பண்ணுவாரு?
மாத்திடலாம்.
சொல்லுங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
ஆ தளபதி வந்துட்டார்ல என்ன பண்ணலாம்? ஓ கோலா கோலா அப்படிக்கா வேணாம், இதோ உட்காராரு பாரு, வாடா அங்க வாடா, ஏதோ வந்துட்டாரு பாரு, தளபதி வந்துட்டார்ல என்ன பண்ணலாம் சொல்லலாம், கத்தி சொல்லலாம்.
தளபதி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
நீங்க நீங்க எல்லாம் டிவி கேல இருக்கிறீங்களா இல்ல?
ஆமாடா, ஹலோ
சரி இருங்க இருங்க. உங்க இருண்ணா ஒரே நிமிஷம், ஒரே ஒரே நிமிஷம். உங்க கட்சி தலைவர் விஜய் அவர்களோ இல்ல உங்களுக்கு மேல இருக்க பொறுப்பாளர்களோ உங்களுக்கெல்லாம் சொல்லலையா குடிக்காதீங்கப்பா, குடிச்சிட்டு பொது வெளியில போவாதீங்கப்பாலாம் சொல்லலையா?
ஒயின் ஷாப் மூட வேண்டியது தானேண்ணா?
இல்ல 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 இல்ல.
இருங்க இருங்க, அது இருக்கட்டண்ணே.
குடிக்கிறவங்க குடிச்சிட்டு தானே. ஜெயலலிதாமா வந்துச்சு,
அண்ணா
ஏங்க, எந்த அரசியலாலுமே யாராலுமே எதுவுமே பண்ணவே முடியாதுங்க.
ஜெயலலிதாமா வந்துச்சு பத்து மணிக்கு பத்து மணிக்கு ஒயின் ஷாப்
இருண்ணே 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 இருண்ணே. என்னோட கேள்வி, உங்க கட்சி தலைவர்கள் இதெல்லாம் சொல்றாங்களா இல்லையா?
கேள்வி கேட்கறது ஒண்ணா?
சொல்றாங்க ரேட்டு குடிக்க வேணான்றாங்க.
ஜெயலலிதாமா வந்தாங்களா?
நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒரு நிமிஷம்ண்ணே.
வீட்டு பிரச்சனை. நாம் ஏதோ ஒரு டீச்சர்லாம் குடிக்கிறாங்க, தலைவர் குடிக்க சொன்னாரா? போய் குடி.
இல்லைண்ணா,
இப்போ ஒரு நிமிஷம், இப்போ நீங்க இருண்ணே இருண்ணே, அது ஓகே.
ஏன் டென்ஷன் நம்ம போய் குடிக்கணும்? தலைவர் குடிக்க சொன்னாரா?
உங்க டென்ஷன் நீங்க குடிக்கிறீங்க ஓகே. இப்போ நீங்க குடிச்சிட்டு வீட்டுல ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
டென்ஷன்லாம் இல்லைண்ணா. ஜெயலலிதாமா வந்தாங்களா? பத்து மணிக்கு ஒயின் ஷாப் திறந்தாங்க.
சரி இருண்ணே, நான் பேசி முடிச்சிடறேண்ணே.
ஜெயலலிதாமா வந்துச்சு பன்னெண்டு மணி, பன்னெண்டு மணிக்கு, பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி ஆக முடியும்.
அண்ணே இப்போ நீங்க உங்க வீ
ஏன் ஒயின் ஷாப் மூட வேண்டியதானே?
உங்க உங்க வீட்டு டென்ஷனுக்கு நீங்க குடிக்கிறீங்க.
அது விஜய் குடிக்க சொன்னாரா? இல்லை யாரா குடிக்க
இல்ல இல்ல இருண்ணே இருண்ணே, உங்க வீட்டு டென்ஷனுக்கு நீங்க குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு நீங்க வீட்டுல இருந்தா பிரச்சனை இல்லை. இப்போ நீங்க இருங்க இருங்க, குடிச்சிட்டு வந்து இப்ப விஜய் விஜய்னு பேசுறீங்கல்ல, அப்ப விஜய் அவரோட பேரு கெட்டு போகும் தானே குடிச்சிட்டு பேசணும், அது தப்பு தானே?
எல்லாத்தாரும் தொந்தரவு. அதான் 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 தப்பு, அதான் தப்பு.
அப்ப இதுக்கப்புறம் குடிச்சிட்டு பொது வெளியில டிவிகே டிவி கேவினர் வந்து பொது வெளியில வரக்கூடாது.
பேசக்கூடாது, வரக்கூடாது. அது ஓகே டன்னு.
நன்றி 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 நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
பார்த்து வீட்டுக்கு போங்க.
ஓகே.